ஜூன் பதினைந்து முதல் தானியங்கி பட்டா மாறுதல் முழுவீச்சில் செயல்படுத்துகிறது பதிவுத்துறை. வீடு, மனை வாங்குவோர் அதற்கான பத்திரப்பதிவு முடிந்த நிலையில் அமைதியாகி விடுகின்றனர். பட்டா பெயர் மாற்றத்துக்கு உரிய கவனம் செலுத்துவதில்லை. அலுவலகங்களில் தாலுகா இதற்கு உரிய ஒத்துழைப்பும் கிடைப்பதில்லை என்ற புகார் எழுந்தது. இதனால் இ-சேவை மையங்கள் வாயிலாக பட்டா மாறுதல் விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. இந்நிலையில் பத்திரப்பதிவு அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபர்களின் அடையாளத்தை சார்பதிவாளர்கள் உறுதி செய்தால் போதும். அதன் அடிப்படையில் தானியங்கி முறையில் பட்டா மாறுதல் செய்யும் திட்டம் இருபது இருபது இல் அறிவிக்கப்பட்டது. பெரும்பாலான சார்பதிவாளர் அலுவலகங்களில் இதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. இதன்படி ஒரு சர்வே எண்ணுக்கு உட்பட்ட முழு சொத்தும் விற்பனையாகும் போது அதற்கான பட்டா தானியங்கி முறையில் மாற்றப்படும். இந்த விஷயத்தில் கவனமாக செயல்பட பதிவுத்துறை பல்வேறு வழிகாட்டுதல்களை பிறப்பித்துள்ளது. அதன் விவரம்: பத்திரப்பதிவு முடிந்த நிலையில் பட்டா மாறுதல் தொடர்பாக சர்வேயர்கள் கிராம நிர்வாக அலுவலர்களிடம் இருந்து வரும் குறுஞ்செய்திகளை ஆவண எழுத்தர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். உட்பிரிவு மாற்றம் தேவைப்படாத நில விற்பனையின் போது தானியங்கி பட்டா மாறுதலுக்கான அடையாள சான்றுகளை இணைக்க வேண்டும். இதில் சொத்து விற்பவர் பெயரில் பட்டா இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். கிரைய பத்திரத்தில் தெரிவிக்கப்படும் சொத்து விவரங்களுடன் பட்டா உள்ளிட்ட வருவாய் ஆவணங்கள் ஒத்துப்போகிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த சொத்து தொடர்பான மின்சாரம், சொத்து வரி, குடிநீர் கட்டணம் ஆகிய ஆவணங்களில் ஒரே பெயர் இருக்கிறதா என்பதையும் சரி பார்க்க வேண்டும். கூட்டு பட்டா சொத்துக்களாக இருந்தால் அதை தனி பட்டாவாக மாற்றிய பின் பத்திரம் தயாரிக்க வேண்டும். இறந்தவர் பெயரில் பட்டா இருந்தால் வாரிசுகள் பெயரை சேர்த்த பின் பத்திரம் தயாரிக்க வேண்டும். இந்த வழிமுறைகளை கடைபிடிப்பதன் வாயிலாக தானியங்கி பட்டா மாறுதல் வசதியை அளிப்பதில் நூறு சதவீதத்தை அடைய முடியும். வரும் பதினைந்து முதல் இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இவ்வாறு பதிவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது.